ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். முழுக்க முழுக்க ஏமனிலிருந்து செய்துட்டு இருக்கக்கூடிய காரியங்களை தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு வந்து தரமான சம்பவத்தை நேற்று ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. சொல்ல போனா அவங்க ஆட்டத்துக்குள்ள இப்பதான் வந்து முழுசா வந்திருக்காங்கன்னு சொல்லணும். அந்த மாதிரியான காரியங்களை வந்து ஏமன்ல இருந்து நேற்று இஸ்ரேலை நோக்கி செஞ்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம காசாவை பத்தி மட்டும் சின்னதா பார்த்துட்டு போயிடலாம். நேற்று நடந்த தாக்குதல்ல காசால நாற்பது பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இன்னும் வந்து தொடர்ந்து அங்க வந்து வான் தாக்குதல்கள் குறையாம போய்கொண்டே இருக்குது. அதே நேரத்துல இதை கண்டித்து வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து ஏழாவது முறையாக வந்து அறிக்கை சப்மிட் பண்ணிருக்காங்க. இன்னும் காசால நீங்க இப்படிதான் வந்து அத்துமீறிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவத்துக்கு அவரே அழுத்தம் கொடுக்காரு. போப் பிரான்சிஸ் அப்படிங்கிறவங்க அவர்களுடைய மத குருக்கள், அவங்களே வந்து என்ன பண்றாங்க, இதெல்லாம் நாங்க விரும்பல, நீங்க மதத்துடைய பேரை சொல்லிட்டு இடத்துக்காக நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி ஒரு சண்டையை பண்ணிட்டு இருக்கீங்க, கேட்டா இதை ஒரு புனித போருன்னு வேற சொல்லிக்கிறீங்க, இதெல்லாம் நீங்க வந்து நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அவர் இதோட ஏழாவது முறையாக இந்த ஒன்னே கால் வருஷத்துல சொல்லிட்டாரு. இருந்தாலும் அதையெல்லாம் இவங்க காதுல போட்டுக் கொள்றதே கிடையாது. அதுலயும் ரொம்ப முக்கியமாக இப்ப எல்லாம் பார்த்தா அரை மணி நேரத்துக்கு ஒரு குழந்தைன்னு சொல்லிட்டு காசால தினமுமே இறந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து எழுபதனாயிரம் குழந்தைகள் இதுவரையும் மட்டுமே இறந்திருக்காங்க. நேத்தும் போராளிகள் கடுமையான சண்டைகள்லாம் வந்து போட்டிருக்காங்க. நான்கு மெர்கவாக்கள் அழிக்கப்பட்டிருக்கு. இருபதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் ராணுவத்துல இருந்தவங்களை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல்கள் வந்து காசாவில இருந்து வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் காசாவை பத்தி. அப்படியே நம்ம வந்து அமெரிக்கா வந்து ஹெச்டிஎஸ் வந்து நேற்று சந்திச்சு பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, ஹெச்டிஎஸ் உடைய அந்த பயங்கரவாத லீடரை வந்து இதுக்கு முன்னாடி வந்து பத்து மில்லியன் டாலருக்கு வந்து விலை பேசி வச்சிருந்தாங்க அமெரிக்கா. அப்ப வந்து என்ன சொன்னாங்க, இவங்க வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பு, இவரை கண்டுபிடிச்சா பத்து மில்லியன் தருவோம், இவர் வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அச்சுறுத்தலாக இருக்காருன்னு சொன்னாங்க. இப்ப என்னாச்சு, அவரவே வந்து ஆட்சி பிடிச்சதுக்கு பிறகு ஜூலானி அவர்களை ஆசாத்துடைய ஆட்சியை வீழ்த்தினதே இவருதான், ஜூலானி அவர்கள் தான், அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரியும் அவங்க மேல இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நான் நீக்க போறேன், அதுக்கப்புறம் அவங்க தலைக்கு நாங்க விதித்திருந்த விலையும் வந்து நாங்க நீக்க போறோம்னு சொல்லிட்டு நேத்து அமெரிக்கா வந்து என்ன பண்ணிருக்காங்க, போய் ஹெச்டிஎஸ் உடைய தலைவர்கிட்டயே பேசிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க தலைக்கு நாங்க விதிச்சிருந்த அந்த வந்து விலையை வந்து நாங்க நீக்கிட்டோம், இனி வந்து உங்களை வந்து நாங்க தீவிரவாத பட்டியல இருந்து எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஹெச்டிஎஸ் உடைய தலைவர், நீங்க எங்களுடைய அமைப்பையுமே நீங்க வந்து தீவிரவாத அமைப்புல இருந்து நீக்குங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுக்கு அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க கண்டிப்பா நீக்கிறோம், அதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா எங்களுக்கு வந்து சாதகமான விஷயங்களை வந்து நீங்க செய்து கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமாக ஈரான் வந்து சிரியாக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து ஹெச்டிஎஸ் உடைய தலைவரும் வந்து இனிமேல் எப்போதுமே ஈரான் வந்து சிரியாக்குள்ள வரமாட்டாங்க, ஈரானுடைய எந்த விஷயமுமே நீ வந்து சிரியாக்குள்ள இருக்காதுன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. கொடுத்ததுனால வந்து நீங்க நான் சொல்றதெல்லாம் செய்யுங்க, சீக்கிரமே உங்க மேல இருக்கக்கூடிய அந்த தடைகளை வந்து மீதம் இருக்கக்கூடியதை நாங்கள் நீக்கிறேன்னு சொல்லிட்டு போது அமெரிக்கா ஹெச்டிஎஸ் பேசியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, இதுவரை வந்து மறைமுகமா வந்து எல்லா வேலையும் வந்து செஞ்சுட்டு இருந்தவங்க இப்ப நேரடியாகவே தத்தெடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஹெச்டிஎஸ் இப்ப வந்து அமெரிக்காவுடைய கையில தான் இருக்கு. ஹெச்டிஎஸ் வந்து சொல்லிட்டாங்க, அமெரிக்கா சொல்றதை நாங்க கேட்க போறோம், அமெரிக்கா எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க அப்படின்ட்டாங்க. ஈரானை உள்ள விட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆமா அவங்க எங்க பேச்சை கேட்பாங்க, எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு இணக்கமாக வந்துட்டு இருக்கோம், அதனால நாங்க அவங்க மேல இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்க போறோம் அப்படிங்கிறதை வந்து இப்ப அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இதுல என்ன ஒரு கொடுமைன்னு பார்த்தா, இவங்க இப்படி பண்ணனால சிரியாவுக்கு வந்து ஈரான் இருந்தும் ஈராக் இருந்துமே வந்துட்டு இருந்த எண்ணெய்கள்லாம் தடைப்பட்டுருச்சு. ஏன்னா சிரியாக்குள்ள ஈரான் வரக்கூடாது, ஈராக் வரக்கூடாதுன்னா அப்ப அங்கிருந்து வரக்கூடிய எண்ணெய்கள் மட்டும் எதுக்கு வரணுங்கிறதுனால அவங்க அந்த எண்ணெய்களை எல்லாம் வந்து நிறுத்திட்டாங்க. நிறுத்தினால இப்ப சிரியாக்குள்ள எண்ணெய் பற்றாக்குறை வந்திருக்கும். அதே நேரத்துல சிரியாவிலையுமே என்ன வளங்கள் இருக்குது, எங்க இருக்குது? அமெரிக்கா இருக்கக்கூடிய இடத்துல இருக்கு, அந்த குர்தீஸ் ஏரியால இருக்குது. அதனால இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த ஹெச்டிஎஸ் வந்து சிரியால இருக்கக்கூடிய எண்ணெயுடைய பற்றாக்குறையை போக்குறதுக்காக அமெரிக்கா, சிரியாக்குள்ள இருக்கக்கூடிய அமெரிக்கா, அதுதான் ரொம்ப முக்கியம். அமெரிக்கானா இங்க அமெரிக்காட்ட போய் வாங்க போறது இல்ல, சிரியாக்குள்ள அமெரிக்காவுடைய நிலையங்கள் இருக்கு அந்த குர்தி சிரியா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்ணெயை வந்து சிரியாவுடைய தேவைக்காகவே வரி கட்டி காசு கொடுத்து வாங்க போறாங்க. இவங்களே வந்து இவங்க நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணெயை கூட வந்து அமெரிக்காட்ட காசு கொடுத்து வாங்குறாங்கன்னா இப்ப அப்படி ஒரு காரியத்தையும் வந்து ஹெச்டிஎஸ் செய்ய போறாங்க. அமெரிக்கா இங்கிருந்து எடுத்துட்டு போய் அவங்க நாட்டுல கூட பிசினஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு சிரியாவிலேயே எடுத்து சிரியாவிலேயே காசு கொடுத்து வித்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு வேலை வந்து இப்ப வரப்போகுது. முழுக்க முழுக்க ஹெச்டிஎஸ் வந்து அமெரிக்காவுக்கு சாதகமாவே மாறிட்டாங்க. இப்ப இந்த நேரத்துல வந்து பார்க்கும்போது ஏமன்ல இருந்து நேத்து கடுமையான தாக்குதல். எதற்காகன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தா, ஃபர்ஸ்ட் ஏமன்ல இருந்து என்ன பண்ணாங்க, இஸ்ரேலை அடிச்சாங்க. இஸ்ரேல் அடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, போய் ஏமன்ல கடுமையான தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. நாமளே சொல்லியிருந்தோம் ஒரு நான்கு முக்கியமான இடத்துல வந்து தாக்குதல் பண்ணியிருந்தாங்கன்ட்டு. அங்க நிறைய வந்து தீ விபத்தெல்லாம் ஏற்பட்டுருந்துச்சு, உயிரிழப்பு இருந்துச்சு, எல்லாமே உண்மைதான். ஆனா என்ன நினைச்சாங்கன்னா இஸ்ரேல் இதோட வந்து ஏமன் விட்டுருவாங்க நம்மளைய அப்படின்னு நினைச்சிட்டு தான் அடிச்சுட்டு வந்தாங்க. ஆனா அடிச்சுட்டு வந்த அடுத்த நாளே ஒரு பக்கம் வந்து அமெரிக்காவுடைய கப்பலுக்கும் இன்னொரு பக்கம் வந்து மறுபடியும் இஸ்ரேலுக்கு அடிச்சிருக்காங்க. அதிகாலை நேரத்துல அடிச்சிருக்காங்க. இப்ப இரண்டு ஏவுகணைகளை வந்து வீசியிருக்காங்க, பேலஸ்டிக் ஏவுகணைகள். ஒரு சில அறிவிப்புகள்ல இரண்டுன்னு வருது, ஒரு சில அறிவிப்புகள்ல நான்குன்னு வருது. மொத்தமா இதுவரையும் வந்து இருபது பேர் இஸ்ரேலை சேர்ந்தவங்க படுகாயம் அடைந்திருக்கிறதாக தகவல் சொல்லியிருக்காங்க. உயிரிழந்திருப்பாங்க, ஆனா இவங்க சொல்ல மாட்டாங்க. அதனால வந்து என்ன சொல்றாங்கன்னா இருபது பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க இஸ்ரேலை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேலஸ்டிக் மிசைல் வச்சு அதை எங்களால தடுக்க முடியல அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அதிசயம், தடுக்க முடியல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்கன்னு கேட்டா, ஏன்னா அது வந்து தடுக்க முடியாம அது கீழே விழுந்து அது வந்து நாசத்தை ஏற்படுத்தக்கூடிய காட்சிகள் வந்து பார்த்தா வீடியோவா வெளியாயிருச்சு. வெளியானதன் காரணமாக வந்து அதை ஒத்துக்கிறாங்க, வேற வழி இல்லை. இல்லாட்டினா அந்த ஒரு வீடியோ ப்ரூஃப் வெளியே வராட்டினா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வந்துச்சு நாங்க வானத்திலே இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், அதை தடுத்துட்டோம், தடுத்தது போக மிச்ச பாகமெல்லாம் இருக்கும்ல, வானத்துல வந்து வெடிச்சது வந்து என்ன இருக்கும், செதறி கீழே பூமியில தானே இருக்கும். அப்படி பூமியில விழுந்தப்பதான் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து சின்னதா வந்து அடிபட்டுருச்சு மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. இத்தனை வருஷமா இத்தனை மாசமா அந்த வேலையை தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பார்த்தா அதை சொல்ல முடியாத அளவுக்கு ரெண்டு பேலஸ்டிக் மிசைல் வந்து விழுகக்கூடிய காட்சி காட்டுது. இதுல என்ன ஒரு சிக்கல்னா, இவங்க அயன் டோம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் டேவிட் ஸ்ட்ரிங்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் ஏரோ டிஃபென்ஸ் சிஸ்டம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. மூணு வச்சிருக்காங்க. அயன் டோம் வந்து ஒரு சின்ன சின்ன ட்ரோன் எல்லாம் வரும்போது தாக்கும். டேவிட் ஸ்ட்ரிங் அப்படிங்கிறது வந்து அதோட ஹையர் ரேஞ்சா தாக்கும். அதுலயும் வந்து மூன்றாவதா இருக்கக்கூடிய ஏரோ அப்படிங்கிறது வந்து பிரத்யேகமாகவே பேலஸ்டிக்காகவே வந்து வடிவமைத்தது. இந்த மூணு என்ன பண்ணுச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வருது. இந்த மூணுமே அது வந்து வரக்கூடிய ஏவுகணையை பார்த்துட்டு வந்து தடுக்கிறதுக்காக வந்து ஏவுகணை போயிருக்குது. அது அப்படியே வந்து ஒரு வீடியோல காட்டுறாங்க. ஏமனுடைய பேலஸ்டிக் வருது, இது மூணு வந்து பார்த்தா அதை டச் பண்ணவே இல்லை. அதனுடைய ஸ்பீடுக்கு வந்து இது போய் ஈடு கொடுக்காம இது மூணு ஒரு பக்கமா போயிட்டு இருக்குது, அது வந்து அதையெல்லாம் மீறி வந்து தான் தாக்கியிருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இவங்க வந்து மூணுமே வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. அதனால அவங்களுடைய ஸ்பீடுக்கு வந்து ஏமனுடைய பேலஸ்டிக்குடைய ஸ்பீடுக்கு வந்து ஈடு கொடுக்க முடியல. கரெக்டான நேரத்துல போய் மீட் பண்ணாதான் ரெண்டும் மோதும். இல்லாட்டினா ஒரு செகண்ட், ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் வந்து தள்ளி போனா கூட என்ன ஆயிரும்னா அது முதல்ல வந்துரும், இது ரெண்டாவது போயிடும். அப்படி போகும்போது கண்டிப்பா என்ன ஆகாதுன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து இடிக்காம தனித்தனியா போய் இது அவங்களுடைய ஏவுகணை வந்து விழுந்தது மட்டும் இல்லாம, அதாவது ஏமனுடைய பேலஸ்டிக் மிசைல் விழுந்தது மட்டும் இல்லாம இஸ்ரேலுடைய ஏவுகணைகள் போச்சே, அதுவும் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகாம அதுவும் வந்து போய் தடுக்காம அதுவும் போய் எங்க போய் விழுந்திருக்கும், மறுபடியும் இஸ்ரேலுக்குள்ளேயே ஏதாவது ஒரு இடத்துல விழுந்து அதுவும் சேர்ந்துதான் வந்து சேதமடைஞ்சிருக்கும். அப்படி பார்க்கும்போது வந்து நேற்று இருபது பேருன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கணக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு கேள்வி வரும், இந்த அமெரிக்காட்ட இருந்து தாட் சிஸ்டம் ஒன்று வந்துச்சு, அதுதான் உலகத்திலே நம்பர் ஒன் வந்து ஏர் டிஃபென்ஸ்ன்னு சொல்றாங்களே, அது கூடவா தடுக்கலன்னு கேட்டா அதுவும் தடுக்கல. அதுதான் உண்மைங்க. அங்க இப்ப இருக்கக்கூடிய எல்லா ஏர் டிஃபென்ஸையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு அமெரிக்காட்ட இருந்து ஒன்றை வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. எதுக்காகனா ஈரான் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா கடைசியில பார்த்தா இவங்களது எதுவுமே தடுக்க மாட்டேங்குது. அந்த தாட் சிஸ்டமும் சேர்ந்து வந்து தோத்து போயிருக்கு. அது வந்து அமெரிக்காக்கே கேவலம். ஏன்னா அந்த தாட் சிஸ்டம்லாம் வந்து யாரிடத்துலயுமே இல்லாத ஒரு ஏர் டிஃபென்ஸா இருக்குது. அதையெல்லாம் வந்து மற்ற நாடுகள்லாம் எங்களுக்கு கொடுங்க உங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு காசு எவ்வளவு வேணா கொடுக்கறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. அதை கொண்டு போய் இஸ்ரேலுக்கு இவங்க சும்மா கொடுத்தா அது கரெக்டா ஆக்டிவேட்டும் ஆகாம சரியான நேரத்துல அது வந்து காரியத்தை சாதிக்காம இருக்கும்போது அதனுடைய ஃபெயிலியர் ரேட்டு தான் வந்து காட்டுது. அது வந்து சக்சஸ் கிடையாது இந்த தாட் சிஸ்டம் அப்படிங்கறதான் தெரியுது. இதுவரையும் தாடு வந்ததுல இருந்து ஒரு தடவை கூட ஒரு பேலஸ்டிக் மிசைல கூட தடுக்கல. இப்ப என்ன விஷயம்னா, ஏமன் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதிகமான தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்தே ரெண்டு பேலஸ்டிக்னு சொல்லிட்டு சொன்னாலும் கூட நூத்தி இருபது ட்ரோன்களையும் அனுப்பியிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஈரானு இப்ப வந்து இருக்கக்கூடிய லெபனான்லாம் வந்து கொஞ்சம் வந்து தாக்குதலை விட்டாலும் அவங்க மூலமா ஏமன் மூலமாக இப்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடியது தெரிய வருது. அதுலயும் இந்த தாக்குதல் எல்லாம் டெல் அவிவ் மேலேயே நடந்திருக்கு, தலைநகரத்திலேயே தாக்குதல் நடந்திருக்குதுங்கும் போது அது வந்து பெரும் இழப்பாதான் வந்து இஸ்ரேலுக்கு கருதப்படுது. இனி ஏமனுடைய ஆட்டம் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா உக்கிரமாக அவர்கள் இந்த வேலையை வந்து செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. மறுபடியும் வந்து இஸ்ரேலுக்கு வந்து இன்னொரு முனையில இருந்து பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. நெத்தனியாகு இதை தான் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, எங்களுக்கு இப்ப வந்து எல்லா பக்கம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீந்துருச்சு, அதாவது ஈரான் இருந்து பிரச்சனை வராது, பலவீனமாயிட்டாங்க.
லெபனான்றது பிரச்சனை வராது, ஏன்னா சிரியாவை பிடிச்சதுக்கு பிறகு ரெண்டு பேருமே பலவீனமாயிட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஒருத்தவங்க ஏமன் மட்டும்தான், அவங்களையும் நாங்க என்ன பண்ணுவோம், கண்டிப்பா தட்டி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா ஈரான் பலவீனமாயிட்டாங்க, லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு பலவீனமாயிட்டாங்கன்னு வந்து இவங்க சொல்லிக்கிறாங்க. ஆனா அவங்க ஒரு நேரத்தை நோக்கி காத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. லெபனான் கூட கொஞ்சம் வந்து என்ன பண்றாங்க, பொறுத்திருந்து போறாங்க. ஆனா நம்ம ஈரான் அப்படி சொல்லிடவே முடியாது. ஈரான் வந்து பக்க பலமாக, ஈரான் வந்து முழு பலத்தோட தான் இருந்துட்டு இருக்காங்க. சிரியானால வந்து பாதிக்கப்பட்டது ஈரானுக்கும் லெபனானுக்கும் இருக்கக்கூடிய தரைவழி தொடர்பு தானோ தவிர ஈரானுடைய பலத்துக்கும் சிரியாவுடைய தோல்விக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. இருந்தாலும் நெத்தன்யாகு அந்த மாதிரி ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப இருக்கக்கூடியது ஒருத்தவங்கன்னா எங்களுக்கு ஏமன் தான், அந்த ஏமனை தான் நாங்க ஏதாவது பண்ண போறோங்கிற மாதிரி வந்து இப்ப அடுத்தது ஏமனை நோக்கி வந்து இஸ்ரேலுடைய கவனமும் அமெரிக்காவுடைய கவனமும் திரும்பி கொண்டிருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம இன்னும் சில தகவல்களோடு உங்களை அடுத்த காணொலியில சந்திப்போம்.